அல்லேலூயா, அல்லேலூயா! இயேசு விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். இயேசு விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றியதோடு மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். இது எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு செய்தி! அவர் வெறும் வார்த்தைகளால் மட்டும் அல்ல, செயல்களாலும் இறைவனின் அன்பையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்தினார். நம் வாழ்விலும் இந்த நற்செய்தி எங்கே தேவைப்படுகிறது? நம் ஆன்மாவில், உறவுகளில் அல்லது சமூகத்தில் நாம் காணும் காயங்களுக்கு இறைவனின் குணமாக்கும் கரம் தேவைப்படலாம். இயேசுவின் இந்த உதாரணம் நாம் வாழும் உலகிலும் இறைவனின் ராஜ்யத்தை எப்படி கொண்டு வர முடியும் என்று நமக்கு காட்டுகிறது. நாம் குணமடைவதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கு நற்செய்தியையும் ஆறுதலையும் கொண்டு செல்ல அழைக்கப்பட்டுள்ளோம். இந்த அமைதியான தருணத்தில் இயேசுவின் குணமாக்கும் சக்தியை நம் வாழ்விலும் நம்மைச் சுற்றியுள்ள உலகிலும் செயல்பட அனுமதிக்க நாம் நம்மை திறந்து கொடுப்போம். நம் இதயங்களில் இறைவனின் அமைதியையும் ஆற்றலையும் உணர்வோம். ஆமேன்.
இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக.